என் செல்ல குழந்தையே, விடியலிலேயே அம்மா ஆபத்து ஆபத்து என்று சொல்லிக்கொண்டு வந்திருக்கிறாளே என்று என் பிள்ளை யோசிக்கிறாயல்லவா? உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற ஒரு தீய சக்தியிடமிருந்து உன்னை காப்பாற்ற உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னை காப்பாற்றிவிட வேண்டும் என்று நான் நினைப்பதற்கும் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் அல்லவா? எல்லோரையும் தெய்வம் உடனடியாக காப்பாற்றிவிட நினைப்பது கிடையாது. ஏதோ ஒரு காரணம் அதற்குள் மறைந்து இருக்கும். உனக்கு நான் உதவி செய்ய நினைக்கிறேன் என்றால், உன்னை இந்த ஆபத்திலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் என்றால், நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயம் உனக்கும் தெய்வத்திற்கும் இடையில் ஒரு மிகுதியான பிணைப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த பிணைப்போடு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற பல நல்ல விஷயங்களை தெய்வத்தின் ஆசிகளோடு நல்லபடியாக நடத்தப் போகின்றாய். என்ன நடக்கின்றது, ஏது நடக்கிறது என்று என் குழந்தை யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் தாயானவள் உனக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னவென்று நீ கேட்டு முடிக்கும் நேரம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் பல நன்மைகளும் உன்னை தேடி வரும். எல்லோரையும் தீய சக்திகள் சுற்றி வருவதில்லை. ஒரு சிலருக்கு வாழ்க்கையில் தீய சக்திகள் இல்லாமல் ஒரு பொழுதும் இருப்பதில்லை. அந்த அளவிற்கு தீய சக்தியினுடைய பிடியில் சிக்கி தவிப்பவர்கள் ஏராளம். என் குழந்தையே, தீய சக்தி என்றவுடன் செய்வினைகளோ பில்லி ஏவல் சூனியங்களோ பூதங்களோ கிடையாது. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உன்னோடு இருந்து கொண்டு உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் தடுத்து நிறுத்தி உனக்கு நடக்கப் போகின்ற நன்மைகளை எல்லாம் திசை திருப்பி விடுகின்றார்கள் அல்லவா? இவர்கள்தான் உன்னோடு இருக்கின்ற தீய சக்திகள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தீய சக்திகள் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து முதலில் உன்னை விட்டு விலகிச் செல்ல வேண்டும். இத்தனை காலமும் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்ற எத்தனையோ விஷயங்கள் இருக்கின்றது. ஆனால் அந்த விஷயங்களை எல்லாம் தாங்கிக் கொள்ள நினைக்கின்ற உன்னுடைய மனது இது போன்ற துரோகங்களை மட்டும் ஒரு பொழுதும் தாங்கிக் கொள்ள நினைப்பதில்லை. உடனிருந்து கொண்டே கஷ்டங்களை கொடுப்பவர்களையும் வேண்டும் என்றே துன்பங்களை கொடுப்பவர்களையும் ஒரு பொழுதும் மனது ஏற்றுக்கொள்வதில்லை.
ஏதாவது ஒரு வகையில் இவர்கள் இந்த வாழ்க்கையில் நமக்கு நல்லது செய்துவிட மாட்டார்களா என்று ஏங்கி தவித்த காலமும் இருந்தது. ஆனால் அப்படியெல்லாம் செய்வதற்கு இவர்களுக்கு ஒருபொழுதும் மனது வந்து விடுவது கிடையாது. எப்படியெல்லாம் எந்த துன்பங்களை எல்லாம் கொடுத்து விட முடியும் என்று எண்ணி உன்னுடனேயே இருந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மேலும் மேலும் கஷ்டங்களை ஏற்படுத்தி கொடுத்த இவர்களுக்கு இந்த வராகி இன்று தண்டனையும் கொடுக்க வேண்டிய நேரம். அம்மா தண்டனை கொடுக்கின்ற அளவிற்கு அப்படி என்ன நடந்து விட்டது என்று என் குழந்தை யோசிக்கிறாயல்லவா? என் தங்கமே, எதையுமே ஆழமாக யோசிக்காதே. அப்படி யோசித்தால் உனக்கு குழப்பங்கள் தான் மிஞ்சும். அதனால் எந்த விஷயத்தையுமே மேலோட்டமாக சட்டென்று பார்த்துவிட்டு செல். ஏனென்றால் செய்வது உன் வராகி நானாக இருக்கும் பொழுது இதனால் உனக்கு வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களும் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை தடைகள் வந்தாலும் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் தாங்கிக் கொள்ளக்கூடிய மனவலிமை, அதெல்லாம் தகர்த்துவிட்டு முன்னே வரக்கூடிய மனவலிமை என் பிள்ளை உனக்கு இருக்கின்றது. அது ஏற்கனவே அம்மா உனக்கு கொடுத்து உன்னை நல்லபடியாக பக்குவப்படுத்தி இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது எந்த தீய சக்தி உன்னை நெருங்கி வந்தாலும் அவர்களிடத்திலிருந்து நிச்சயமாக உன்னை நீ காப்பாற்றிக் கொள்வாய். இருந்தாலும் வருவது தீயது என்பதனை மட்டும் உன்னால் உணர முடியாது. ஏனென்றால் எல்லோரையுமே நல்லவர்கள் என்று வெள்ளந்தியாக நம்பிக்கொண்டிருக்கின்றாய். யார் என்ன சொன்னாலும் யார் என்ன செய்தாலும் இவர்கள் செய்வதுதான் உண்மை என்று நீ நம்பிக்கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற பல நன்மைகள், உன்னை தேடி வருகின்ற பல உண்மைகள் என்று இவை எல்லாமுமே ஏதாவது ஒரு வகையில் உனக்கு வாழ்க்கையில் உனக்கான நல்ல மாற்றத்தை கொடுத்து கொண்டே இருக்கின்றது. உனக்கே சில நேரங்களில் நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்று புரிவதில்லை. ஆனால் என் குழந்தையே, தீய விஷயங்கள் மட்டும் உன்னை தேடி வரும் பொழுது அதை என்னவென்று உன்னால் நிச்சயமாக உணர முடியும். உன்னை தேடி வந்து வேண்டும் என்றே இவர்கள் சோதனைகளை கொடுப்பார்கள். தேவையில்லாது உன்னுடைய வாயிலிருந்து தீய வார்த்தைகள் வந்து விடாதா என்று அதற்காக காத்து கொண்டிருப்பார்கள். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று இவர்கள் உன்னை சுற்றி சுற்றி வந்து செய்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது என் குழந்தையே, நமக்கே சில நேரங்களில் இவர்களை அழித்து விடலாமா என்கின்ற எண்ணம் தோன்றும். ஆனால் எப்பொழுதுமே தெய்வம் யாரையும் அழிப்பது கிடையாது.
தெய்வத்தின் வேலை ஆக்குதல் மட்டும்தான். நான் இங்கு எல்லா பிள்ளைகளையும் என்னுடைய பிள்ளைகளாக மாற்றி நல்வழியில் நல்லபடியாக வழிநடத்தி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் தீய விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் பொழுது அதனை எல்லாம் நான் சரி செய்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளாக அதனை மாற்றிவிட பல முயற்சிகளை நான் செய்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இன்று உன்னை ஆட்டி படைக்கின்ற இந்த தீய சக்தியானது உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து வெளியேற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஏன் தெரியுமா? நல்ல விஷயங்கள் அதிகமாக நடக்கிறது என்றால் அந்த இடத்தில் இந்த தீய சக்தியினால் அதிகமாக தாக்கு பிடிக்க முடியாது. வேண்டும் என்றே உனக்கு கஷ்டங்களை கொடுக்க வருகின்றவர்கள் உன்னை சுற்றி இருக்கின்ற பல நன்மைகளையும் உன்னை சுற்றி வருகின்ற பல நல்ல விஷயங்களையும் பார்க்கும் பொழுது நிச்சயமாக மீண்டும் உன் அருகில் வருவதற்கு சற்று யோசிப்பார்கள். நம்மை சுற்றி என்ன அதிர்வலைகள் இருக்கிறது என்பதனை பொறுத்துதான் நம்மை எந்த ஒரு தீய சக்தியும் நெருங்கும் என்பதனை முதலில் புரிந்து கொள். உனக்குள் எல்லாமும் நேர்மறையான எண்ணங்களாக இருக்கும் பொழுது யாராலும் அவ்வளவு எளிதில் உன்னை நெருங்கிவிட முடியாது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதுவும் இல்லை, ஆபத்து இல்லை என்று சொல்கின்ற அம்மா எதற்காக நீ என்னை பயங்காட்டினாய் என்று யோசிக்கிறாயா? என் பிள்ளையை, எந்த ஒரு விஷயத்தையுமே கொஞ்சம் மிகைப்படுத்தி காட்டினால் மட்டும்தான் அது என்னவென்று நீ கேட்க தொடங்குகிறாய். இல்லை என்றால் ஏதோ அம்மா சொல்கிறாள் என்று சொல்லி கவனத்தில் எடுக்காமல் விட்டு விடுகின்றாய். உன்னை நோக்கி ஒரு தீய சக்தி வருகிறது என்பதனையும் அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த பாதிப்புகளும் இல்லை என்பதனையும் நான் சொல்லிவிட்டேனானால் நிச்சயமாக உனக்கு என்ன நடத்த வேண்டும், என்ன கொடுக்க வேண்டும் என்பதனை நான் சரியாக கொடுத்து விட்டேன் என்பதனை நிச்சயமாக எனக்கு மனதிற்குள் ஆறுதலை கொடுத்துவிடும். இல்லை என்றால் நான் என் பிள்ளையை கண்டு கொள்ளாமல் விட்டுவிட்டேனோ, என் பிள்ளையின் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நான் என்னவென்று பார்க்காமல் வந்துவிட்டேனோ என்று சொல்லி உன் தாயானவள் எனக்கு குற்ற உணர்ச்சியாக வந்துவிடும் அல்லவா? அதனால் எதுவாக இருந்தாலும் அதனை உனக்கு தெளிவுபடுத்த வேண்டிய கடமை எனக்கு இருக்கின்றது. எந்த விஷயமாக இருந்தாலும் அதை உன்னிடத்தில் சொல்லி இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒரு இடத்தை உருவாக்க வேண்டிய கட்டாயம் உன் தாயானவள் எனக்கு இருக்கின்றது. நான் என்னுடைய கடமைகளை எல்லாம் சரியாகத்தான் செய்து கொண்டிருக்கின்றேன். அம்மா எந்த இடத்திலும் ஒரு அடி கூட பின் வாங்கவில்லை என்பதனை நீ புரிந்து கொள்.
ஆனால் இதே நேரத்தில் என் குழந்தை, நீ இந்த தாயானவளின் மீது அதே அன்போடு இருக்கிறாயா என்று ஒரு நொடி சிந்தித்துப் பார். என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் ஆபத்துக்கள் வரும்பொழுதெல்லாம் இந்த வராகி எங்கிருந்தாலும் உன்னை காப்பாற்ற வந்திருக்கின்றேன். அதே நேரத்தில் உனக்கு ஒரு சந்தோஷம் வருகிறது என்றால் அதை பகிர்ந்து கொள்வதற்கு கூட உன் தாயானவள் என்னை நீ தேடுவது கிடையாது. அந்த அளவிற்கு உனக்கானவை உனக்கு நடந்தால் போதும் என்ற சுயநலம்தான் எல்லோருக்குள்ளும் இருக்கிறதல்லவா? உன்னை மட்டும் உன் அம்மா நான் சொல்லவில்லை. பொதுவாகவே எல்லோரினுடைய மனநிலையும் இப்பொழுது அப்படித்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. எந்த விஷயமானாலும் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் கவனத்தில் கொண்டு தன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை பெரிதாக கவனிக்காமல் விடுகின்ற சிலரையும் இங்கு என்னால் பார்க்க முடிகின்றது. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற தீய சக்திகள் எல்லாம் உன்னை விட்டு விலக வேண்டும், உன் வாழ்க்கையை விட்டு செல்ல வேண்டும் என்றால் அதற்கு என் பிள்ளை நீ செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். நீ வஜ்ரகோஷம் என்று சொல்ல வேண்டும். என் பிள்ளையே, அது உன் மனதிற்குள் ஒரு தைரியத்தை கொடுக்கின்றது. அது உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை உணர்த்துகின்றது. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களுள் ஏதோ ஒன்று உன்னை வெகுவாக பாதித்ததல்லவா? இப்பொழுது அந்த பாதிப்பிலிருந்து மீண்டு வந்து உனக்கான சந்தோஷத்தை நிறைவாக நீ பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்ற அர்த்தம். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு நீ நினைத்ததை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது. இது உண்மை எனும் பொழுது நீ எதற்கும் சட்டென்று மனம் பதற்றமடைந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் நீ நிமிர்ந்து நிற்க வேண்டும். உன்னை அழிக்கவும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கவும் உன் வாழ்க்கையில் துன்பங்களை உருவாக்கவும் உன்னை சுற்றி சுற்றி இந்த கேடுகெட்ட மனிதர்கள் வந்து கொண்டுதான் இருப்பார்கள். இவர்களிடத்திலிருந்து எப்படி தப்பிக்க வேண்டும் என்பது உனக்கு உன் அம்மா நான் சொல்லிக் கொண்டிருக்கின்ற பாடம் அல்லவா? நான் சொன்னது போல இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி என்ன விஷயங்கள் நடந்தாலும், இந்த வாழ்க்கையில் என்ன விஷயங்கள் உன்னை துன்பப்படுத்தினாலும் என் குழந்தையே, இதிலிருந்து சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இதிலிருந்து உனக்கான வெற்றியை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். ஆபத்துக்கள் வாழ்க்கையில் அதிகமாக இருக்கிறது என்றால் உன்னுடைய விருப்பங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னுடைய ஆசைகளும் அதிகமாக நிறைவேறப் போகிறது என்ற அர்த்தம். அப்பொழுதுதான் கஷ்டங்கள் உன்னை அதிகமாக தொடர்ந்து வரும். இதிலிருந்து நீ விடுபட்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை வென்று விடலாம் என்கின்ற ஒரு எண்ணம் வரும் பொழுதுதான் உன் அம்மா நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் உனக்கு நினைவிற்கு வரும். அம்மா எதற்காக நம் வாழ்க்கையில் இதையெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்தாள் என்பது நிச்சயமாக உனக்கு புரிய வரும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற நன்மைகளை கண் திறந்து பார்த்து எதிர்வருகின்ற அத்தனை விஷயங்களையும் சரியாக நீ ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. எந்த நேரத்திலும் நான் இருக்கிறேன் என்பது உனக்கு மறக்கக்கூடாது. எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் நம் தாயானவள் நம்மை தேடி வருவாள் என்பது உனக்கு மறக்கக்கூடாது. என்னை அன்போடு அழைத்து விட்டால் நான் ஒரு நாளும் உன்னை விட்டு விலகி நிற்க மாட்டேன். என்னை அன்போடு என் பிள்ளை அழைக்கின்ற தருணங்களில் எல்லாம் நான் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கான மாற்றத்தை நிச்சயமாக கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எப்பொழுதும் போல என் பிள்ளை என்ன நடந்தாலும் சரி, அதிலிருந்து நமக்கு என்ன நல்லது நடக்க வேண்டும் என்பதனை நீ உணர்கிறாய் என்றால் சர்வ நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கை உனக்கான நல்ல மாற்றங்களை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கின்ற ஒவ்வொரு தருணங்களிலும் இந்த வாழ்க்கை உனக்கு வெற்றியை நிச்சயமாக உறுதி செய்யும். இந்த வாழ்க்கை உனக்கான மன நிறைவை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். நம்பிக்கையோடு நீ எந்த ஒரு காரியத்தில் அடியெடுத்து வைத்தாலும் அந்த இடத்தில் உன்னை ஆட்டி படைத்த அத்தனை விஷயங்களும் உன்னை விட்டு விலகி உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். இந்த வெற்றியை நினைத்து நினைத்து என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சி அடையக்கூடிய நிலை ஒரு நாள் உன் வாழ்க்கையில் கட்டாயமாக வந்து தீரும். அந்த நேரம் இந்த வாழ்க்கையில் நீ நினைத்துவிட்ட அத்தனை மகிழ்ச்சியையும் நிறைவாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து இனி உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை மட்டும் என்னவென்று நீ புரிந்து கொண்டு எல்லாவற்றிற்கும் மேலாக எந்த நிலையிலும் உன்னை காக்க உன் அம்மா நான் இருக்கிறாள் என்பதனை புரிந்து கொண்டு இந்த நாளை நல்லபடியாக தொடங்கு. எல்லோரையும் அவ்வளவு எளிதில் நம்பிவிடாதே. யார் என்ன சொன்னாலும் கண்மூடித்தனமாக அதனை உண்மை என்று நினைத்து விடாதே. எந்த விஷயமாக இருந்தாலும் தீர விசாரித்து உண்மை என்று தெரிந்துவிட்ட பிறகே நீ அதற்கான அத்தனை நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும். வேண்டும் என்றே உன்னை மாட்டிவிட நினைக்கின்ற மனிதர்கள் இது போன்ற காரியத்தை நிச்சயமாக செய்வார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாமும் நன்மைக்குத்தான். எல்லோருடைய குணங்களும் உனக்கு தெரிந்து கொள்வதற்காகத்தான் இது போன்ற விஷயங்கள் வாழ்க்கையில் நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு நல்லபடியாக இந்த நாளை தொடங்கு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.